இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம் ஆதர்ய வந்துகன நமஸ்கார் அம்மா போலோரஹோச்சி ஆசா குறிச்சு அப்பன மனம்பி போலோர திபோ அஜி குறிவ பயம் ஜவுச்சி வடகரி சென்னை ரெஸி ஃபேமஸ் ஐட்டா இட்லி சங்கர ரொட்டி சங்குற காய்வ பயன் படியா ரோய்போ வடகரினா டேஸ்ட் பி படியா டேஸ்ட் ரூபா நான் வடகரி தான் பண்ண போகிறேன் இது நம்ம தமிழ்நாட்டில் வந்து நான் தெரியும் அதனால ஒரே அளவு தான் ஃபுல் டீட்டெயிலில் சொல்ல போகிறேன் பொட்டடாலின்னா நைட்ரு பானீரை ஃபுல் சோ ரக்கிக்கு சொக்கால்னா எயிட்ட டிக்க ஃபுல் பேஸ்ட் குறிப்பானே டிக்க வடை கொருபனே செமித்தி டைப்பில் குறிவா பயன் தரக்கார் அப்புறம் ஹல்தி லூணம் மிக்ஸ் கொறுக்கி கூட்ட ஃப்ரையிங் பேனரை தெல்லு ரொக்கிக்கி செ பொட்டோடாலி நம்ம கிரைண்ட் கொறிக்க ரொக்குச்சினா எயிட்ட பொல்லு ஃப்ரை குறிவா பயன் தரக்கார் நைத்துவ இடலி பாயல் கொச்சுனா செமிவிட்டா எமெண்ட் தெலி படவீ படி ரெஸ்டி டான்பா செரஸ் டெஸ்டி ரொட்ட டாலி ரென்னை ரோட சைட் இடலி துக்கான நம்ம வடகரி தான் நான் பண்ண போறேன் இது என்னோட ஸ்டைலில் நான் வடகறி பண்ணுறேன் நான் கள்ள மாவு ஊற வச்சுட்டு அந்த நம்ம வடை அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு அதை நான் இட்லியில் வச்சு வேக வைக்காம இது மாதிரி ஃப்ரைங் பண்ணி ஃப்ரை பண்ணிடுவேன் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டு நல்லா கிறிஸ்பியா ஃப்ரை பண்ணோம்னா நம்ம வந்து இது லோ கேலரிஸ் மாதிரி தான் ஏன்னா ஃபுல்லாக வடை மாதிரி போட்டு எடுத்தோம்னா ரொம்ப எண்ணெய் பிடிக்கும் அதனால நான் இதை மாதிரி பண்ணிடுவேன் பொல்லு ஃப்ரை கோரிக்கை சைடு சைட் பை சைட் ரக்கிவா போய் தருக்கார் தான் நர்மா சோர்செல பகிப்ப நீட்ட டா டேஸ்ட் டேஸ்டே சோர்செல பகிப்பெஞ்சி சேட்டப்பை நர்மா ரீஃண்ட் அயல் யூஸ் பானமரினா சேட்ட பகிப்பை தரக்கேஜபா சோம் அது குஜராத்தி சப் கோ பகவாய் தரக்கூக்கில கஷாலா தனிட்டா பகிப்பை தரக்க இதை ரகப்பையின் கல்லூரி லொங்கா பொடிவோம் சீட்டை பையன் எண்ணெய் ஊத்திட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு பட்டை லவங்கம் பிரியாணி எல்லாம் பச்சை மிளகா எல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் இது வந்துட்டு இது பண்ணும்போது வந்துட்டு கரெக்டாக சைட் பை சைடு நான் வந்து கிரைண்ட் பண்ண மாவு அரைச்சி வச்சதை வச்சு வடையும் செஞ்சுடுவேன் அது ஒரே டைமில் வந்து நம்ம ரெண்டு செஞ்ச மாதிரியும் இருக்கும் இன்கேஸ் கெஸ்ட் யாருன்னா வர மாதிரி இருந்தால் நம்ம மசாலா வடையும் செஞ்ச மாதிரி ஆகிடும் வடகரியும் செஞ்ச மாதிரி ஆகிடும் ம் சே் பண்ணலாம் வேற வேற வெராய்டி வெராய்டி ஒன்று ஒன்றுக்கு சேத்துக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமே எட்டாநா செம் பட்ட டாலி மைண்ட் கொக்கி டைமே ஆட்டே டிஸ் வடஅப் மசால வடப் அமௌர் கிளம்ப டாய் ஜனிஷர சேவ் ஹைஜி ஆட்ட டாலி தரக்கி அம் ரொட்டி சங்கரை கைவாய் பிட்டப்பை ஆட் இட்டா மசால வட கோய எங்க சாக மிக்ஸ் கோி நைத்து கதலி பூலனா சீட்டா மிக்ஸ் மசாலா சங்கரை வட கோரிய டைமே கிரைண்ட் கொக்கிக்கு நெக்ஸ்ட் டே ஆர்ட் ரயில்கி பகிதுனா மிர்ச்சி யூஸ் கிடை காலி லங்காரி ஃபிரை கொக ஒட்ட டாடி ரிக்சர் ச

இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணுவேன் அதுக்கப்புறம் தக்காளி வந்து நாட்டு தக்காளினா ஒரு ஆஃப் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன் இந்த சேம் வெங்காயம் நம்ம கட் பண்ணதை வடைக்காகவும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஏட்ட கட் கொறிக்கி ரக்குச்சு என்ன சே தற்கா கொரிப்பாப்பேன் சேம் பியாஜோ அவுட்டி பிரிசி கட் கொறிக்கி ஸோ படா கொரிப்பா போய் சைட் பை சைடு எப்படி சேசங்கிற போய் பொக்கிக்கு மிக்ஸ் கொரிப்பா போய் தரக்கா டொமோட்டர் போய் மூச்சு ஆஃப் கொருக்கி சேசங்கிற பொக்கிக்கு புல்ல மிக்ஸ் கொரிச்சு மிக்ஸ் கொரில் அப்புறம் ஏற்ற புதியா புதினா பத்திரம் தனியா பத்திரம் தீட்டா யூஸ் குறிப்போ பையன் தரக்கார் புதினா பத்திரம் பொக்கி போட்டாரு வடகரீட் டேஸ்ட் என்ன படியா டேஸ்ட் அசிவோ போட்டு கொட்டை சைட்ரன்னா தமிழ்நாடு சைதாபாத் சைட்ரு போட்டு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ரொம்ப செமித்தி டேஸ்ட் போட்டு திக் ரொய்வோடே பானியார் டேப் ரொய்போம் அவ்வளோ ஹோட்டல் சப வட ஹோட்டல் டிக்க திக் டைப் ரொயிவோ ஹல்டி டிக்கை பொக்கிவோ பையன் தரக்கா கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருக்கேன் நான் வெங்காயம்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன் வடகரியில் ரொம்ப ஜாஸ்தின்னா நம்ம யூஸ் பண்ணுற வடகறி எவ்வளோ கடற்பருப்பு போட்டுருமோ அது மாதிரி ரொம்ப வெங்காயம் கம்மியாக போட்டால் நல்லா இருக்காது இது டேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து வெறும் கலருக்காக வந்து ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன் அப்புறம் கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவேன் ஏன்னா இது வந்து நான்வெஜ் மாதிரி தான் டேஸ்ட் வரும் அதனால் மூ கலர் பையனா போட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் ஸ்பூன் பொக்கிடு வச்சு ఆ జీరా పౌడర్ టె గరం మసాలా పౌడర్ ఏటా టైమ రె స్మెల్ నన్ టైప్ రోజు ఆ టెస్ట్ నన్ తరీ టైపు రైటాయిడ్ చీ భక్స్ కలప పా ఫ్రై కో దరకార్ రెడ్ కలర్ రోవా పతర్ర ధనియా పత్ర కట్కరికి భో తెల ఫ్రైమ రెండు బాగా టెస్ట్ ఆస பே பியாஜஸா பொல்லோ சிஜிக்கலாம் ஆல்ரெடி நம்ம ஃப்ரை கொருக்கி ரப்பிச்சின்னா பொட்டை டாலி சைட்டை ஏ டைமில் மிக்ஸ் கொரிபாப்பையின் தற்கா பொல்லோ மிக்ஸ் கொரிக்கி சேசங்கிற நம்ம கெத்த பானி தரக்கார் சைட்டை மிக்ஸ் கொறிபாப்பை ஆல்ரெடி நான் இட்லியில் வேக கம்மி இப்படியே பண்ணியிருக்கேன் இதுவும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் நல்லா போட்டுட்டு அந்த கடல மாவு நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சிருக்கோம்ல அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து ஜாஸ்தியாக சேர்க்கணும் ஏன்னா இது கொதிக்கும் போது வந்து தண்ணி ஃபிக் ஆயிடும் கல் மாவு அது நாளில் ஆலோ ஃபிரை ஹெவ் தரக்கா பானே பேசி பகவாய் தரக்கூடா எட்ட சிஜி டைம் ஃபிக் வட்ட டாலி அம்மேஸ்ட் பகி தான் சேட்டாப்பை அலரேடி பானி டிகி ரே சிஜிக்கி கரெக்ட் கரெக்டாக புதினா பத்திர தனியா பத்திர எவ்வாறு மிக கட் சேட்டி மிக அந்த கடல மாவு நம்ம ஃப்ரை போதே நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பில தனியா தனியா ஓம் போட்டுட்டோம்மானா நல்லா ஃப்ரை ஆயிடும் புதினா வந்து போட்டோம்னா ரொம்ப நல்லது புதினா வந்து போட்டால் தான் அதோட வடகரியோட ஸ்மெல்லே நல்லா வரும் புதினா பத்திரம் பெஸி பொக்கி போட்டால் வடகரியோட ஸ்மெல் படியா சிவம் இப்போ ஃப்ரை வைக்கலாம் ஆல்ரெடி பெஸி டைம் சிஜி பைன் गरम கரம் பானி பொக்கிப்பானே நார்மல் பானி புக்கி பறிவாமல் பானியன்னா டீக்கெசி மிக்ஸ் கொரிச்சிவோம் ஆல்ரெடி ஒட்டோட கொஞ்சா சும்பல் சளிப டைம் புலோ சிஜிபா தற்கா அவள் பானி பெசி போச்சு இட்லி சங்கர காய் பண்ணா ஏட்ட படியா டேஸ்ட் பொட்டு காய் பைமர்டி தற்கா ரெட்டிக்கு பெஸி ரக்கி காய் பைமோ அவள் சேம் டைம் ரூ வடகரிப்பி சைட் பை சைடு கொருவானாடபி பிள்ளை மனது புலோகிவோம் ரொம்ப தண்ணி ஊத்திட்டு நான் நல்லா கொதிக்க வைக்கிறேன் அது கூடவே பக்கத்துலயே வடியும் ரெடி பண்ணிடுற மாதிரி வடகரியோட டேஸ்ட் வந்து இங்க நம்ம ஊர்ல வந்து வடகரி பண்றோம் அங்க ஒரு வந்து வடகரி வந்து பண்ண மாட்டாங்க எந்த ஹோட்டல்லையுமே நார்மல் நம்ம தமிழ் சாப்பாடு சாப்பிடணும் போனோம்னா கூட சாம்பார் இட்லி எல்லாம் இருக்கும் அதனால தான் நான் இதை பண்றேன் பிரியாணி எல்லாம் நான் எப்பவுமே போட்டுட்டு அது கொதிக்கும் போதே எடுத்துடுவேன் பானி பேசி பொக்கிதுச்சி மொத்த தேஜ் பார்த்தோன்னா ஆல்ரெடி சே பாயில் டைம்ல டைம் ரொம்ப கடிதப்போ சேட்டு பத்திரோசா பொடோ பொடோ ரொய்க்கு தற்கா ரொய் போக்கி போ பயம்பி பொழு ரொய் ప్యాజ కంచాకాని పుదిన పత్రి జీరా చౌడర్ మిస్ বেকিং পাউডৰ পকিব ইয়া நான் வடகரி சைட்ல பண்ணும்போதே வடை இங்கே வடையும் பண்றதுக்காக மசால் வடையும் பண்ணிடலாம் பசங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த கீரை இருந்தாலும் கீரை கட் பண்ணி இது கூட முருங்கை கீரை எது கட் பண்ணி போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாலும் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க வடையும் ரெடி பண்ணிட்டு சைட்ல வடகரியும் ரெடி பண்ணிடுறேன் நான் எனக்கு நே ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்தது அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு பாக்குறேன் ஏன்னா ஒரே அளவு சொல்லும் போது என்னால அவ்வளவு கிளியரா சொல்ல முடியாது நமக்கு வந்து ஆல்ரெடி சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹார்ட்ல பெயின் வந்தோம்னா ஹார்ட் அட்டாக் வந்தா கூட ரொம்ப தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன் படிச்சிருக்கேன் ஒரு திடீர்னு ஒரு பெயின் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வீட்லயே ஏதாவது ஒரு ரெமடிஸ் பண்ணிடலாம் கொஞ்சம் பார்க்கலாம் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க அந்த பெயின் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் மட்டும் நம்ம மத்த எல்லாத்துக்கும் வந்து வீட்டுல இருக்கிற மெடிசன் கொடுத்து எதனாலும் சரி பண்ண முடியும் ஆனா நம்மளுக்கு ஹார்ட்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தா நம்மளால கரெக்டா கண்டுபிடிக்கவே முடியாது பக்கத்துல ஏதாவது ஒரு டா ஹாஸ்பிட்டல் இருந்தா உடனே போய் ஈசிஜி பாத்தீங்கன்னாவே கரெக்டா தெரிஞ்சிடும் ஏன்னா நம்மளோட லைஃப் வந்து நம்ம கரெக்டா பாத்துக்கணும் ஏன்னா நம்ம பசங்க இருக்காங்க பசங்களுக்கு வந்து வேற எத்தனை பேர் இருந்தாலும் அப்பா அம்மா இருக்கிற மாதிரி நம்ம பசங்களுக்கு அந்த அஃபெக்ஷன் வந்து யாருமே கொடுக்க முடியாது டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இல்ல போலாம் நாளைக்கு போலாம் இன்னைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்போ நமக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும் நமக்கு தெரியவே தெரியாது ஒரு வாட்டி ஒரு இசிஜி பண்றதுக்கு வந்து ரொம்ப காசும் செலவாகாது மேக்சிமம் வந்து செவன் பிப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆகும் அது எடுத்துட்டாவே ஹார்ட்ல எந்த ப்ராப்ளம்னு தெரிஞ்சிடும் எதனால இந்த பெயின் வருது அப்படின்னு தெரிஞ்சிடும் நமக்கும் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடும் நம்ம நம்மள கூட இருக்கிற நம்மளோட சொந்தங்களுக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இது நான் பர்சனலா ரியலைஸ் பண்ணது பர்சனலா பேஸ் பண்ண ப்ராப்ளம் அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே பிபி ஜாஸ்தி ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டு பெயின் வந்து கொஞ்சம் இருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஆகிடுச்சு எனக்கு வந்துட்டு என்னோட பசங்க வந்து ஹாஸ்பிட்டல் போறோம் அப்படின்னு சொல்லும்போது பசங்க வந்து அழ ஆரம்பிச்சுட்டாங்க என் பொண்ணும் என் பையனும் என் பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது நாலரை வயசு இருந்தாலும் அவள் அழ உடனே எனக்கு கண்டிப்பாக போய் ஆகணும் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்துட்ணும் ஏன்னா என் பொண்ணுக்கு நான் இல்லைன்னா வர யாருமே இல்லை அது அம்மான்றது வந்து வேற எத்தனை பேர் வந்தாலும் அது இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அந்த ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அம்மாக்காக எவ்வளோ ஃபீல் பண்ணின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என் பொண்ணுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போய் செக் பண்ணி பார்த்தோம் இது எதுக்காக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா நம்மள ஒன்னு திங்க் பண்ணிப்போம் ஓ கேஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் வேற ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எதாக இருந்தாலும் ஒரு வாட்டி டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டா நல்லது நம்ம அந்த டைம் காசெல்லாம் பார்த்தோம்னா சரிப்பட்டு வராது அதனால தான் நான் போயிட்டு வர்ற வரைக்கும் என் பசங்க வந்துட்டு எவ்வளோ டென்ஷன்ல இருந்துருப்பாங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எவ்வளோ டென்ஷனில் இருப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு கரெக்டாகவே புரியுது ஆனால் போய் பார்த்துட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது நிம்மதியாக இருக்கலாம் நம்ம இதுக்காக பெயின் வந்துதான் ஓகே நம்மளே கெஸ்ட் பண்ணி வீட்டில் ஒரு மெடிசன் வாங்கி போட்டுட்டு இல்லை வீட்டில் இருக்க வைத்தியம் எல்லாம் பண்ணின்னு உட்காருந்துருக்குறது அந்த விஷயத்துல மட்டும் வேணாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு இது பர்சனலாக நான் ஃபேஸ் பண்ணதால உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் முமல ரென கணுச்சி நம்மக்கு சடன்லி செஸ் பேன் ஆசி டாய் லேடிஸ் மணி தான் ஜென்ஸ் மணி ஜோவி அமென ஓம் ரெமிடிஸ் ஸ்டார்ட்ஜாவ ஓ எட்டா எட்டாசி டிகுன் ஆவார் அப்படி கம்ஸ் ரயிலா சங்கே ஜி காடிகேட் ஆன பிரோபலம் அமர ரெமிடி டிகி பார்ப்ப அவு பிராப்ளம் போன பயம் போட்ட டைம் பாக்க டாக்டர் பக்தி சிரிக்கப்பட்ட பிரபலம் பேஸ்புக் அப்படியே வடக்கில் படிக்கிறார் பிட்டாசங்கராம் சரிவு அப்பனுக்கு ஒரு கொத்த லைக் குறைந்து கமெண்ட் குறைந்து ஷேர் குறைந்து அமைச்சருக்கு சப்ஸ்கிரைப் புரிந்து ஏன்னா பண்ணுற பண்ற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வடையோட சேர்த்து வடை வரியும் நான் ஒரே டைம்ல கொஞ்சம் டைம் எக்ஸாவும் அவ்வளோதான் அதை செஞ்சு கொடுத்து நம்ம பசங்களை சந்தோஷப்படுத்துறது தான் நம்மளோட வேலை ஜென்ரலிமும் குட்டு கொத்தா ஜானிச்சு டயபெட்டிக் பேஷண்ட் ட்ரைபிள் லோக்கக்கு ஹார்ட் அட்டாக்குன்னா பாக்கி சப்பு லோக்கக்கு எத்த பெயின் வச்சுன்னா சேர்த்த எத்த பெயின் போய் அவ டயபெட்டிக் பேஷண்ட்டு ஜானிபடி பண்ணேன் மத்தஸிங் டிரீடமெண்ட் நான் ஜிச கந்த ஆரம்பித்த

अफेक्शन फेक्शन सबसे कर मोर देख मुयारफुल देखापरकार की आम सागे बा हॉस्पिटल बाहर की तापर ईसीजी सब देखा टाइम भल होती प्रॉब्लम की नेक्स्ट टाइम बेयरफुल रही आई पर्सनल रिक्वेस्ट हाउस वाइफ मान लोक ये वन आवर ठीक है टू आवर्स